மனிதர்கள் தீமை செய்யலாம், சூழ்நிலைகள் தீமையாக தோன்றலாம், ஆனால் நீங்கள் தீமைக்குட்படுத்தப்பட மாட்டீர்கள். செம்மையா இருக்கிற உங்களுக்கு தேவ வார்த்தை நிச்சயம் நன்மை செய்யும் என்கிற மாற்று கருத்தே இல்லை. அன்பு உறவுகளே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. மீகா 2:7 செம்மையாய் நடக்கிறவனுக்கு என் வார்த்தைகள் நன்மையை செய்யாதோ? ஒரு கேள்வியை கர்த்தர் கேட்கிறார். நம்ம சொல்லணும், எஸ், நன்மை செய்யும். செம்மையாய் நடக்கிறவனுக்கு உம்முடைய வார்த்தைகள் நன்மை செய்யும். பிரியமான தேவனுடைய ஜனமே, கர்த்தருடைய வார்த்தை இதோ இந்த புஸ்தக வடிவிலே நம்முடைய மொழியில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது தேவனுடைய வார்த்தை என்று விசுவாசிக்க வேண்டும். இந்த வார்த்தைகள் செம்மையாய் நடக்கிறவனுக்கு நிச்சயம் நன்மை செய்யும். உங்கள் நடக்கையில் ஒரு செம்மை, பார்வையிலே, பேச்சிலே, கிரியிலே ஒரு செம்மையான வாழ்க்கை வாழ்விலானால் தீமை அல்ல, நன்மை தேவ வார்த்தை உங்களுக்கு கொடுக்கும். மனிதர்கள் தீமை செய்யலாம், சூழ்நிலைகள் தீமையாக தோன்றலாம், ஆனால் நீங்கள் தீமைக்குட்படுத்தப்பட மாட்டீர்கள். செம்மையா இருக்கிற உங்களுக்கு தேவ வார்த்தை நிச்சயம் நன்மை செய்யும் என்கிற மாற்று கருத்தே இல்லை. நிச்சயம் கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில வந்து பலிக்கும், பலிக்கும், பலிக்கும். மாற்று கருத்தே இல்லை. ஆகவே தேவ வார்த்தை உங்களுக்கு இன்றைக்கு நன்மை செய்ய போகிறது. செம்மையாய் நடங்க. God bless you.